om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்னைக்கு நாளில் கூட நான் நினச்சது எதுவுமே நடக்கலையே. மீண்டும் மீண்டும் எல்லா விஷயங்களும் நான் எதிர்பார்த்ததற்கு மாறாக எதிரும் புதிருமாகவே நடக்குதே. நினச்சது ஒன்றும் நடப்பது இன்னொன்றுமாக இருக்கேன்னு வருத்தத்தோடு இருக்கும் என் பிள்ளையே, நாளைய விடியல் நிச்சயமாக உன் கவலைகளை தீர்க்கக்கூடிய நல்விடியலாக அமையப்போகுது. இன்று இரவோடு இரவாகவே அதற்கு உண்டான மாற்றங்களையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி நாளை விடியலில் நீ கேட்டதையெல்லாம் நடத்தி கொடுத்து உன் வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றி தயாராகத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன் என் செல்வமே. என்கிட்ட வந்து கேட்கிறதும் வேண்டுதல் வைக்கிறதும் என்னை நினைவில் கொள்வதும் என் பாதங்களை தஞ்சமடைவதும் எனக்காக பூஜை செய்வதும் எனக்காக விளக்கேற்றி வைப்பதும் எனக்காக சேவை செய்வதும் எல்லாமே நீ என்னை நோக்கி வந்து பக்தி செய்வதற்கான அடையாளங்கள் தானே. இது எல்லா விஷயத்தையும் செய்கிற உன் வீட்டில் நானே வந்து வாசம் செய்ய போகிறேன். வாசம் செய்ய போகிறேன்னா உன் வீட்டில் வந்து நானே தங்க போகிறேன். நிரந்தரமாக நிம்மதியை உனக்குள்ள வரவழைக்க போறேன்னு புரிஞ்சுக்கோ. உன்னுடைய எண்ணம் தானே முதல்ல உனக்கு பயத்தை கொடுக்குது. எல்லா விஷயங்களும் சரியா நடக்குமா, நாம நினைச்சதெல்லாம் நிறைவேறுமான்னு உன் மனதிற்குள் நடக்குமோ கிடைக்குமோ வருமோ வராதோன்ற பயத்தை முதல்ல நிறுத்து. பயப்படுறதை நிறுத்திட்டு எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நடப்பது நடக்கட்டும் என தைரியத்தோடு நீ இருந்தால் நடப்பது அனைத்தையும் நானே உனக்கு நல்லதாய் நடத்தி முடிப்பேன். என்னை என்றுமே நம்பிக்கையோடு வணங்கி வரும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்வமே. நானே முன்னின்று உன்னை நல்வழியில் அழைத்து சென்று உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைத்து உன்னை ஜெயிக்கவும் வைக்க போறேன். வாழ்க்கையில எப்படி எல்லாரும் ஜெயிக்க முடியும்னு கேட்காத. அவங்கவங்களுக்கு உரிய காலத்துல உரிய நேரத்துல அவரவர்கள் வாழ்வில் ஜெயிக்கக்கூடிய பாதைகளை நான் நிச்சயம் காட்டுவேன். அப்படிதான் உன் வாழ்விலும் நீ ஜெயிப்பதற்கும் சந்தோஷம் அடைவதற்குமான நேரம் வந்துருச்சு. வாழ்க்கை முழுவதும் பிரச்சனைகளை மட்டுமே எதிர்கொண்டு பொறுமை இழந்து, அப்பா முருகா, என் வாழ்க்கையில எப்போதுதான் நீ நல்லது செய்வ, அதிசயமும் அற்புதமும் என் வாழ்க்கையிலெல்லாம் நடக்குமான்னு நீ என்னிடம் சோர்ந்து போய் கேட்டாய்தானே. இதோ வந்துவிட்டேன் என் செல்வமே. உன் பொறுமைக்கான தீர்வையும் பொறுமைக்கான பொக்கிச பரிசையும் நீ பெறுவதற்காகவே உன்னை தேடி நான் வந்துட்டேன். உன் மனசுல கோபமும் ஆதங்கமும் வெறுப்பும்னு எல்லா சுமைகளையும் சுமந்து கொண்டு ஏன் இப்படி நிம்மதி இல்லாம தவிக்கிற? முதல்ல உன் மனசை அமைதிப்படுத்து. அமைதிப்படுத்த முடியாம தானே போராடிக்கிட்டு இருக்கேன் முருகா, எனக்கு ஒரு நல்ல வழியை காட்ட மாட்டியான்னு கேட்கிறாயா? உன் மனதை அழுத்தும் அத்தனை விஷயங்களையும் நான் அறிவேன். உன் மனசுலையும் உன்னுடைய உலகத்திலும் உனக்காக தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உன்னை எப்படி வெறுமையாய் நிற்கும்படி விட்டுவிடுவேன் என் செல்வமே?
உன் வாழ்வில் நடந்த விஷயங்களை நினச்சி உன் மனசு கொதிக்குதுன்னு எனக்கு புரியும். உன் மனதில் ஓடும் எதிர்மறை எண்ணங்கள் தானே உன்னை தைரியம் இழக்கச் செய்து வலுவிழக்கச் செய்து பலவீனமான ஆளாக மாற்றி இருக்குது. அதனால உன் மனசுல பலமில்லாமல் நீ தவிப்பதும் எனக்கு புரிகிறது. உன் மனக்குமுறலை அறிந்த நானு கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். கஷ்டம் யாருக்கு தான் இல்லை? உன்னை படைத்து காத்து கொண்டிருக்கும் இறைவனுக்கும் கஷ்டம் இருக்கிறது. எத்தனை பேர் என்னை என்னவெல்லாம் சொல்லி தூற்றுகிறார்கள், அவர்கள் நினைச்சது நடக்கலன்னு என்னவெல்லாம் என்னை திட்டுகிறார்கள் என்பது உனக்கு தெரியுமா? அப்படி இருக்கும்போது நானே இத்தனை வசவுகளையும் தூற்றல் பேச்சுகளையும் அவதார பேச்சுக்களையும் வாங்கும்போது உனக்கென்ன வராமலாய் இருக்கும்? மனிதனாய் பிறந்தாலே எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவித்து தாண்டி கடந்துதான் வர வேண்டும் என் செல்வமே. நீ முந்தைய கர்ம வினையின் காரணமாக இப்போது அவதிப்பட்டாலும் முருகா முருகான்னு என் நாமத்தை உச்சரித்து வருவதாலேயே கூடிய சீக்கிரம் உன்னுடைய கஷ்டங்களெல்லாம் தீர்ந்து போகும். யாக குண்டத்தில் எரிகிற தீ போல உன் கர்ம வினைகளெல்லாம் பொசுபொசுவன எரிந்து ஒன்றுமில்லாமல் போகத்தான் போகிறது. உன்னுடைய பாதம் முள்மேல் நடந்தது போலதானே இத்தனை நாட்களாய் கஷ்டத்தை அனுபவித்தாய். இப்போது உன் பாதங்கள் மலர் மேல் நடப்பது போல உனக்கான வாழ்க்கையை மிகச் சுலபமாக நான் மாற்றி அமைக்கிறேன். நீ ஒரு காரியத்தை செய்ய போறனா அதுக்கு முன்பாகவே அந்த காரியத்தை உனக்கான நல்லதாக நடத்தி முடிப்பதற்காக உனக்கு முன்பாக நான் போய் அதை சரியாக செய்து முடிப்பேனேன் செல்வமே. உன் தேவைகளையெல்லாம் பூர்த்தி செய்து உன் காரியத்தை எல்லாம் முடித்து வைக்க நான் தயாராகி விட்ட பிறகு நீ கவலையே கொள்ள வேண்டாம். நீ இழந்தது என்னன்னு எனக்கு தெரியும், கவலை கொள்ளாதே. இனி இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை என்ற சூழ்நிலையும் வந்து விட்டதல்லவா? ஆனால் இனி நீ பெறுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதுவரை இழந்த நீ இனிமேல்தான் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகிறாய். அதன் ஆரம்பமாக தான் இப்போது என் அன்பையும் அரவணைப்பையும் உனக்கு கொடுத்திருக்கேன். நாளை விடியல் முதலே இனி ஒவ்வொன்றாய் உனக்கான விஷயங்களெல்லாம் உன்னிடம் வந்து சேரும். ஏற்கனவே நீ இழந்து விட்டதால் இந்த முறை எப்படியும் நினைச்சதை நடத்திரணும், இழந்துவிடக் கூடாது என்பதை புரிந்து கொண்டு பக்குவமாய்தானே வேலை செய்கிறாய். இனி உன் வாழ்வில் மிகப்பெரிய அற்புதங்கள் எல்லாம் நிகழும்படி நான் செய்வேன். இத்தனை நாட்கள் நீ இழந்தது ஒரு சிறிய விஷயம்தான். ஆனால் இப்போது நீ பெறப்போவது அற்புதங்களும் அதிர்ஷ்டங்களும். எப்போதுமே உன் மனசு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்குன்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்க வேணாம். உன் மனசு எப்போதுமே நடந்து முடிந்த விஷயங்களையும் கடந்த காலத்தில் மனிதர்கள் பேசிய வார்த்தைகளையும் மட்டும்தான் உனக்கு ஞாபகப்படுத்துது. நீ உன்னுடைய மனசுக்கு எதிர்காலத்தையும் நிகழ்காலத்தையும் பற்றி சிந்திக்க வழிகாட்டு. உன் மனசு இனிமே எதிர்காலத்தில் நடக்க வேண்டிய விஷயம் நல்லதாக இருக்கணும்னு மட்டும்தான் யோசனை செய்ய வேண்டும். மனதின் சலசலப்புகளுக்கும் உன் மனசு ஞாபகப்படுத்துகிற விஷயங்களுக்கும் நீ அடிபணியாதே. உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கணும்னா உன்னுடைய எண்ணங்கள் எப்போதும் முன்னோக்கி செல்லணுமே தவிர பின்னோக்கி கடந்த காலத்தை பற்றி செல்லவே கூடாது. கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு நல்ல செய்தியை நான் தர்றேன். எந்த கவலையும் இல்லாமல் எதை நினைச்சும் கண்ணீர் வடிக்காம இன்றைய இரவு பொழுதை நிம்மதியாய் கடந்து வந்துவிடு. நீ தைரியமாக இரு என் செல்வமே. உன் கூடவே இருக்கும் உன் அப்பன் முருகன் நிச்சயமாக உனக்கான நல்லதை நடத்தி முடித்தே தீருவேன். உனக்கு பிடிச்ச மாதிரி தான் உன் வாழ்க்கையை நான் வடிவமைச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால தான் கொஞ்சம் தாமதமாகுதே தவிர நீ எதிர்பார்த்தது நிச்சயமாக உனக்கு பிடித்தது போலவே உன் வாழ்வில் வந்து சேரும். பொறுமையோடு காத்திரு என் செல்வமே. உன்னை குறை கூற ஒருவன் இருந்தாதான் நீ அவனுக்காக யோசிச்சு யோசிச்சு உன் வாழ்க்கை பயணத்துல முன்னோக்கி போய்கிட்டே இருப்ப, அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போய்கிட்டே இருப்பன்தான் உனக்கான எதிரியையும் துரோகியும் கூட உன் கண்ணெதிரிலேயே வச்சிருக்கேன். யார் உன்னை பற்றி என்ன குறை சொன்னாலும் மனம் தளராமல் குறைகளை சரி செய்து நிறைகளாக மாற்றிக்கிட்டு முன்னேறி போறதுக்கான வேலைகளை செய். ஒவ்வொரு நாளும் ஒருவரின் கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்டி யார் மனசையும் காயப்படுத்த நீ நினைக்காத. ஏன்னா உன் வாழ்க்கையிலையும் அப்படிப்பட்ட சில விஷயங்களும் ரகசியங்களும் பலவீனங்களும் உனக்கு இருக்குது தானே. அப்படி உன் வாழ்க்கையில நீ செஞ்ச தவறுகளை யாராவது உன்னை குத்தி காட்டி சுட்டி காட்டி பேசினா உன் மனசு எவ்வளவு வலிக்குமோ அதே போலதானே அவர்களும் அந்த வலியிலும் வேதனையிலும் துடிப்பார்கள். அவர்களே அந்த பழைய விஷயங்களை மறந்து அந்த வழியிலிருந்து போராடி வெளியே வர்றதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ யார் மனதையும் நோகடிக்க வேண்டாம் என் செல்வமே. உனக்கு பகைவர்களும் எதிரிகளும் வெளியில் கிடையாது. உன் மனசுதான் உன்னை பலவீனமாக்கி உனக்கு உண்மையான எதிரியாக இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு உன் மனசுக்கு முதல்ல தைரியத்தை கொடு. உன் மனசை நீ ஒருநிலைப்படுத்த கற்றுக்கொண்டால் எல்லாவற்றிலும் நீ சாதனை படைத்து விடலாம். நீ நினைச்சது போல உன் வாழ்வில் ஜெயிப்பதற்கு நான் உனக்கு துணையாய் நிற்பேன். உன் கண்கள் சிந்திய கண்ணீருக்கும் உன் மனம் அடைந்த வேதனைகளுக்கும் உன் உடல் அடைந்த உபாதைகளுக்கும் காரணமாக இருக்கும் யாராக இருந்தாலும் என்கிட்ட தண்டனை பெறுவார்.